உயிர்களும் இன்புற்று வாழ்க. எந்த கருத்தையும் உளவியல் அடிப்படையில் ஆய்ந்து உரைக்கும் அற்புதமானவர் வள்ளலார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். இப்படி நாம் ஔவையார் வேண்டாம் வேண்டாம் என்று கூறினார்கள். அது எதிர்மறை அணுகுமுறை. வள்ளலார் நேர்முக அணுகுமுறையில் வேண்டும் வேண்டும் என பாடினார்கள். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவுகளாவாமை வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், இப்படி வேண்டும் வேண்டும் என பாடினார் வள்ளலார். நான் மறக்கினும் என் நா மறவாது நமச்சிவாயத்தை என நாவுக்கரசர் பாடினார். ஆனால் வள்ளலார் அவர்கள் நற்றத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று பாடியுள்ளார். நானாகிய என் அறிவு வேறு எங்கு பற்றினும் என் நா நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்படி பழக்கியுள்ளேன் இறைவா என்றார் நாவுக்கரசர். என் நா நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுகிறதோ இல்லையோ, வேறு எதுவாகிலும் உலகிலோடு பேசிக்கொண்டு இருந்தாலும் என் நானாகிய உயிர் அறிவு மனம் நமச்சிவாய மந்திரத்தை எண்ணிக்கொண்டே இருக்கும் என்றார் வள்ளலார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்றார் வள்ளுவர். பற்றை விட்டு விலகுவதற்கு பற்றற்றானை பற்ற வேண்டும் என்று கூறினார் வள்ளுவர். ஆனால் பலகாலமாகியும் யாரும் பற்றவில்லை. எனவே வள்ளலார் பற்றை விட்டாலன்றி பற்றற்றானை பற்ற முடியாது என்றார். எனவே பற்றற்றானை பற்றுதற்கு பற்றை விட வேண்டும் என யதார்த்த நிலையை சுட்டி காட்டினார் வள்ளலார். பற்றாயும் அவர்தம்மை நாம் பற்றோம், பற்றில் பற்றாத பற்றுடையார் பற்றியுள்ளே உற்றாயு என்று வள்ளலார். இவ்வாறு உண்மையான அறிவியல் உளவியல் நோக்கிலே ஆன்மீக பாதையை அமைத்து தந்தவர் அருட்பிரகாச வள்ளலார். திருச்சிற்றம்பலம்.